Hi friends, June 3 இது டியூஸ்டே மினி விலாக். இந்த மினி விலாக் கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். என்னடா ஜூன் 3 ஆச்சு, இன்னும் ஸ்கூல் சைட்லேருந்து எந்த ஒரு மெசேஜும் வரல ரீஓப்பனை பற்றின்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கும்போது என் பையன் சொன்னான், அதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க பாரு மம்மின்னா. வாட்ஸ்அப் செக் பண்ணால் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜும் இல்லை ஸ்கூல் சைட்லேருந்து. சரி டேரெக்டாக ஸ்கூலுக்கே ஃபோன் பண்ணி என்ன மேம் எப்போ ரீஓப்பன் கூலாக கேட்டால் ஜூன் 5 தான் மேம் ரீஓப்பன் சொல்லிட்டு அவங்க ஒரு பதில் சொல்லி ஷாக்கிங்காக ஆக்கிட்டாங்க. என்ன மேம் எனக்கு மெசேஜ்லாம் வரலன்னா ஆல்ரெடி எல்லாருக்கும் சென்ட் பண்ணிட்டோம், எல்லாருக்கும் போயிடுச்சு, உங்களுக்கு ஏன் வரல அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க, அவங்க ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க, சரி ஓகே மேம் ஆர்குமெண்ட் வேணான்னு சொல்லிட்டு thank you பாயின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு நான் வந்து அவனோட திங்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தேன். திங்ஸ்லாம் எடுத்து பார்த்தா பேகு, யூனிஃபார்மு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா பேக் ஓகே ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. அந்த பேக்கை இன்னும் ஒரு வருஷம் வச்சு நல்லா அடி அடின்னு அடிக்கலாம். நான் 5th உனக்கு புது பேக் வாங்கி தரேன்ட்டு அவனை பிரெயின் வாஷ் பண்ணி அவனும் ஓகே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அந்த பேக்கை என்ன பண்ண, நல்லா சோப்பு ப்ரஷ் எல்லாம் போட்டு பளிச்சுன்னு துவைச்சி நல்லா தொங்க விட்டுட்டேன் காய வைக்கிறதுக்கு. அப்புறம் எனக்கு ஒரு டவுட் வந்து அவனோட ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தா ஷர்ட்லாம் ஓகேவாக தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டவுசர் தான் ஃப்ரெண்ட்ஸ் பயபுலைக்கு 2 இன்ச்சு வரைக்கும் லூஸ் பண்ணால் தான் போட முடியுன்ற கண்டிஷனில் இருந்தது. என்னடா ஒரு மாதத்தில் 2 இன்ச்சு ஏறுவியாடான்ற மாதிரி அவனை திட்டிட்டு சரி என்ன பண்ணலான்னு டைலருக்கு ஃபோன் பண்ணால் சரி எடுத்துகிட்டு வாமா நான் வந்து லூஸ் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவர் அவர் பங்குக்கு 4 திட்ட திட்டிட்டு சரி ஓகே நீங்கள் நேரில் வர நீங்கள் என்ன வேணால் திட்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த பையில் அந்த டவுசரை வச்சு எடுத்துகிட்டு அவனையும் கூப்பிட்டுட்டு டைலர் கடைக்கு ஓடு ஓடுன்னு ஓடிட்டேன். அவர் எப்போ பார்த்தாலும் நீ ஏமா இந்த மாதிரி பண்ணுற, கடைசி நேரத்தில் தாம்மா எடுத்துகிட்டு வந்து என் உயிரை வாங்குறேன்னு அவர் பங்குக்கு 4 வார்த்தை. ஏன்னா தெரிஞ்சவர் ஆகிட்டார்ல, திட்டினா தானே அவர் மனசு நல்லாயிருக்கும், சந்தோஷப்படுவார். அதனால அவரும் திட்டிட்டாரு, நீங்கள் திட்டிக்கோங்க எவ்வளோ வேணாலும், எனக்கு வியாழக்கிழமை பிள்ளை ஸ்கூலுக்கு போகணும், எனக்கு எப்படியாவது ரெடி பண்ணித்தாங்கன்னு சொல்லவும் சரி ஓகே நீ புதன்கிழமை நைட்டு வா அப்படின்ட்டாரு. சரி ஓகேன்னு அவர்கிட்ட அந்த டவுசரை கொடுத்துட்டு இவனையும் டியூஷனில் ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டில் வந்து பார்த்தா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்ட ஐட்டம்ஸ் பாதிக்கு மேலே வரவே இல்லை. ஏன்டா ஃப்ளிப்கார்ட் இப்படி என்னை சாவடிக்கிறீங்களாடான்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட் மேலே இருந்த காண்டில் தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துட்டேன் சேரில். எங்கள் அம்மா என்னை கூலாக்கிறதுக்காக சுட சுட ஃபில்டர் காஃபி போட்டு கொடுத்தாங்க. அந்த காஃபியை குடித்தோம், நான் கூல் டவுன் ஆகலை. ஏன்னா எனக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தது. Because எனக்கு வந்து ஆஃபரில் நிறைய பொருள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிது, அதை மிஸ் பண்ணிட்டோமேன்ற மைண்ட் செட்லேயே உட்காந்துட்டு இருந்தேன். கடைசியாக ஸ்வீட் செஞ்சு தரேன் சாப்பிடு கூல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சக்கரை பொங்கலை கருப்பட்டி போட்டு நல்லா நல்லா டேஸ்டியாக பண்ணி கொடுத்தாங்க. அப்போவும் எனக்கு ஏதோ ஃபீல் ஆகாத மாதிரியே இருந்தது. சரின்னு உடனே என் தம்பி பொண்டாட்டி என்ன பண்ணா, நான் வெங்காய பக்கோடா செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு வெங்காய பக்கோடா செஞ்சு கொடுத்து ஒரு வழியாக ஃபேமிலியே சேர்ந்து என்னை கூல் பண்ணிட்டாங்க. அடுத்த மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.